அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஒரு குருமா ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு 10 முந்திரி, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்குறதால நல்ல ஃப்ளேவராக இருக்கும் குருமா. பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 4 நிமிஷம் இதை வதக்குனா போதும். வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். அது கூட இடித்து வச்ச இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சும் பூண்டும் இடித்து சேர்க்குறதால அந்த கிரேவி நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பச்சை வாசனை போன பிறகு கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த குருமா செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். இப்போது குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கேரட்டை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட 2 உருளைக்கிழங்கு, ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி ஊற வச்சது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்கறியும் அந்த மசாலாவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி க்ரீமியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த குருமாவை. இப்போது இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் லிட்டு போட்டு மூடிக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.